Hi everyone, welcome back to Smart Chef's Kitchen. Today I am showing you how to make the authentic wild boar curry. This is a traditional Sri Lankan wild boar curry, Jaffna style clay pot cooking. இன்றைக்கு அம்மாட கையால் சமைச்ச ம மனங்கொண்ட மாதிரி இருக்கிற மாதிரி இன்றைக்கு வந்து காட்டு பண்டி கறி சமைக்க போகிறேன். இது கூடுதலாக கன பேருக்கு எப்படி சமைக்கிறேன்னு தெரியாது. ஏனெண்டா கூடுதலாக அம்மா வீட்டில் சமைச்சிருப்பா, இல்லை கூடுதலாக அப்பா தான் வீட்டில் சமைக்கிறவை இந்த கறியை. ஏனெண்டா கன எங்களோட ஹிந்து அம்மாக்கள் இது சாப்பிட்ற இல்லை. கூட அப்பா எங்களோட வீட்டில எல்லாம் அப்பா தான் இந்த சமையலை சமைக்கிறதுக்கு அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணி நான் பார்த்துருக்கிறேன். இன்றைக்கு நான் உங்களுக்கு அதை எப்படி நான் சரியாக யாழ்ப்பாண முறையில் சமைக்கிற மாதிரி உங்களுக்கு சமைக்கிறதுன்றதை காட்டுறேன். வாங்கோ இப்போ சமையலுக்கு போகலாம். ஆனால் தயவு செய்து நீங்கள் என் சேனலை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னும் வேறு வித்தியாசமான டிஃப்ரெண்ட்டான என் சமையலை பார்க்குறதுக்கு நீங்கள் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Let's go and start it. நான் இந்த மண் சட்டியை சூடாக்கிறேன். சூடாக்கி போட்டு இந்த ஃபேட்டை வந்து தனியாக எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த ஃபேட்டை அதில் போட்டு அதை அந்த கொழுப்பு வந்து தனியாக உருக வைக்க வேணும். அதை வந்து பார் என்று சொல்லுவேன். அந்த பாரை வந்து பீஸ் பீஸாக வெட்டி அதை வந்து தனியாக உருக வச்சுட்டு அது உருகி வந்த பிறகு அதை நான் அப்படியே ட்ரைன் பண்ணி எடுத்து போட்டு அதுக்குள்ளே கூடுதலான ஃபேட் வந்திருக்கும். அந்த ஃபேட்டை நீங்கள் கணக்கு பாவிக்க வேண்டாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் ஃபேட்டில் தான் மிச்சம் நாங்கள் எப்படி சமைக்கிறேன்றதை காட்டுறேன். வாங்க இப்போ பார்க்கலாம். First in a hot pot, add the fat and slowly melt the fat. Then take it out and drain the fat too. It's too much fat. Don't use all the fat. Now after that I am going to adding uh, rampe leaves, that's the pandan leaves, and frying together. It makes a good flavor. So எல்லாருக்கும் இது விருப்பமான ஒன்று என்னென்னா இந்த ஃபேட்டை வந்து தமிழில் வாருன்னு சொல்லுவேன் நான். அந்த அந்த வாரை க கறியில் போட்டு சாப்பிட்றதுக்கு நல்ல விருப்பம். ஆனால் அதை நாங்கள் இப்போ மெல்ட் பண்ணிக்க நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பபிள்ஸ் எல்லாம் அப்படியே நான் முதல் மெல்ட் பண்ணி சும்மா வெறும் சட்டியில் தான் இதை போட்டு ம நான் வந்து கிளே போட்டில் குக் பண்ணுறேன். அதை போடேக்க அந்த பபிள்ஸ் எல்லாம் அப்படியே மெதுவாக அடங்கிட்டு போகேக்க that means நல்லா டீப் ஃப்ரைடாக ஆகிட்டுது. இப்போ நான் அந்த பீசஸை வெளியே எடுக்கிறேன். நான் இதுக்குள்ள இவ்வளவு வந்து அந்த போக்ஸ் ஃபேட் இதை வந்து முழுக்க ஃபேட்லேயும் நீங்கள் குக் பண்ணாதீங்க. It's not really healthy. டைஜஸ்டிங்கும் சரியான கஷ்டமாக இருக்குன்னு. Don't use all the fat. அதை நீங்கள் வேறு எது ரெசிபிஸுக்கு பாவிக்கிறதா பாவிங்கோ. அப்படி இல்லைன்னு சொன்னால் இதை வெளியால் இந்த ஃபேட்டில் எடுத்துட்டு இதில் ஒரு கொஞ்சம் ஃபேட்டில் தான் நாங்கள் மிச்சமாக கறியை சமைப்போம். ஏனென்றால் இது too much fat now the days is not really healthy. கவனமாக இருங்கோ. இதை வந்து இவ்வளோ சாப்பிட்டா டைஜஸ்ட் பண்ணாது, அப்புறம் கொலஸ்ட்ரால் இதெல்லாம் கூட இருக்கும். ஒரு டேஸ்ட்டுக்காக ஒன் டே சாப்பிட்றீங்க, ஆனால் இவ்வளோ ஃபேட்டையும் யூஸ் பண்ணாதீங்க. இந்த ஃபேட்டை வந்து நான் இப்போ ட்ரைன் பண்ணி எடுக்க போகிறேன். இங்கால எடுத்து ஒரு டிஷ்ஷில் இங்கால வைக்க போகிறேன். ஏன்னா இது ஹொட்டாக இருக்கிறபடியாக ஒரு கிளாஸ் டிஷ்ஷில் தான் நான் இதை எடுக்கிறேன். எடுத்து இது வந்து மைக்ரோவேவபிள் டிஷ் ஆனபடியாக அது வந்து இந்த ஹாட்டை எடுக்கிறதுக்கு ஓகேயாக இருக்கும். இவ்வளவு ஆயிலும் வந்து பார்த்திங்கன்னா இதில் இருந்து வந்த ஆயில், இந்த ஆயிலை நாங்கள் வந்து பாவிக்க முழுக்க ஆயிலும் பாவிக்கக்கூடாது. It's not advice. Okay, இப்போ ஓன்லி ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் ஃபேட் தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். அதில் இந்த மஸ்டர்ட் சீட்ஸ் ஆட் பண்ணுறேன், ஃபெனல் சீட்ஸ், பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், இதை இப்போ இதில் ஆட் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஃப்ரை பண்ணிட்டு இருக்கேன். Now I am going to add the onion. Onion நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ரெட் ஆனியனை இங்கே போடுறேன். இது சில்லி பவுடர், இது எங்களோட ஹோம்மேட் சில்லி பவுடர். இது வந்து எங்களோட home flavours chilli powder, home flavours ம turmeric powder, மஞ்சள் தூளும் மிளகாத்தூளும். இது இறைச்சிக்காக தனியாக செய்யப்படுற மசாலா. இதை வந்து நான் இந்த காட்டுப்பண்டி மீ மீட்டில் மிக்ஸ் பண்ண போகிறேன். இது கருவேப்பிலை போடுறேன், கறி லீவ்ஸ் போட்டுட்டு இதை ஃப்ரை பண்ண விட்டேன். ஃப்ரைட் ஆகி கொண்டு இருக்க இங்கால இந்த சில்லி பவுடரும் மற்றது டியூமரிக் பவுடரும் கொஞ்சம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட். இது வந்து ஜிஞ்சர் கார்லிக்கை நான் வீட்டிலேயே அரைச்சி இதில் மிக்ஸ் பண்ணி ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படி நான் இதை அப்படியே மேரினேட் பண்ணி மூடி வச்சுருந்தேன். நான் இந்த சில்லி சால்ட் ஆட் பண்ணியிருந்தேன். நான் சாரி டு சே சால்ட், நான் வந்து ராக் சால்ட் போட்டிருந்தேன். Chilli powder, turmeric powder and ginger garlic paste இதை போட்டு மேரினேட் பண்ணி வச்சுருக்கிறேன் கொஞ்சம் நேரமாக. நீங்கள் அப் டு your choice, நீங்கள் சில்லியை வந்து உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஸ்பைசியாக போட்டுக்கொள்ளுங்க சில்லி பவுடரை. இது ஜஃப்னா சில்லி பவுடர், எங்களோட home flavours chilli powder use பண்ணியிருக்கிறேன். இந்த ஆனியன் ஃப்ரைட் ஆகிட்டு இருக்க நான் சில்லி பவுடர் ஆல்ரெடி போட்டுட்டேன். என்றாலும் இப்போ ஒரு கொஞ்சம் சில்லி பவுடரை இதில் ஸ்ப்ரெட் பண்ணி போட்டு இதை வந்து அப்படியே ரோஸ்ட் பண்ண போகிறேன் இந்த ஆயிலில். That's I am doing it just only for the ஃப்ளேவருக்காக. அந்த கவர் ஒரு நல்ல டார்க் கலர் வர்றதுக்காக தான் இந்த சில்லி பவுடரை இதில் ரோஸ்ட் பண்ணுறேன். ஆனால் நீங்கள் இதை இதை வறுக்கேக்க உங்களுக்கு ஸ்னீஸ் பண்ணும், தும்மல் வரும், அல்லாட்டி மூக்கரிக்கும், இப்படி இருக்கும். நீங்கள் கவனமாக கொஞ்சம் மீடியம் ஃபேட்டில் செய்யுங்க, இல்லைன்னு சொன்னால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். இது இது நீங்கள் கட்டாயம் செய்யணும் இல்லை, அந்த கலருக்காக நான் செய்கிறேன். இதில் வந்து ஒரு சில்லியை நாலாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதில் ஆட் பண்ணுறேன். இப்போ நான் வந்து இந்த மேரினேட் பண்ணி வச்சிருந்த மீட்டை வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். லோ ஹீட்டை லோ பண்ணி போட்டு இதை நான் இப்போ பிரட்டி பிரட்டி குக் பண்ணணும். ஹை ஹீட்டில் போட வேணாம், இதை லோ ஹீட்டில் வச்சு பிரட்டி நாங்கள் ஒரு பிரட்டி இதை விட இதில் எங்களுக்கு ஆயில் தேவைப்பட்டால் நான் இங்கே எடுத்து வச்சுருந்த அந்த ஃபேட்டில் கொஞ்சம் ஆட் பண்ணுவேன். ஆனால் இப்போ நான் ஆட் பண்ணல, என்னென்னா இந்த மீட்லேருந்து வர்ற ஆயில் போதுமாக இருந்தால் இதை வாண்டி நான் கூட இந்த ஆயிலில் வந்து ரியலி கன்சர்ன் பண்ணுறேன்னா டூ மச் ஆயில் கூடாது ஹெல்த்துக்கு. ஆனபடியாக நான் I not adding that much oil. Let see. Low ஹீட்டில் நான் இப்போ இதை போட்டு இந்த கிளாஸ் மூடியால் போட்டு வைக்கிறேன். ஏன்னா உங்களுக்கு வெளியே பார்க்கேக்கையும் ஈஸியாக இருக்கும், எனக்கும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஆனபடியாக நான் கிளே போட்டு, ஆனால் இந்த சீத்ரூவான லிட்டை தான் இதை போட்டு இப்போ குக் பண்ண போகிறேன். இதை இப்படியே பிரட்டி பிரட்டி லோ ஹீட்டில் நாங்கள் குக் பண்ண வேணும். அடிக்கடி எடுத்து பிரட்டி விடணும். அடியில் பிடிச்சிருக்கா பிடிக்காமல் இருக்கிறதுக்காக அடிக்கடி எடுத்து இப்படி பிரட்டி பிரட்டி வறுத்து தான் இதை சமைக்க வேணும். இல்லாட்டி அடியில் வந்து பேர்ன் பண்ணிடும். ஓகே, இப்போ நான் கொஞ்சம் நேரம் விட்டுருந்தேன். நான் இப்போ இதை டேர்ன் பண்ணி பார்க்க போகிறேன். இதில் ஒரு கொஞ்சம் வாட்டர் கூட நான் விட இல்லை, தண்ணி கொஞ்சமும் விட இல்லை. லோ ஹீட்டில் விட்டுட்டு போக இப்போ இந்த மீட்டிலேருந்து தான் இவ்வளவு வாட்டரும் வந்துருக்கு. நான் இன்னும் லோ ஹீட்டில் குக் பண்ண விடுறேன்.
இதில் நான் ஒரு ரெண்டு பீஸ் பே லீவ்ஸ் போடுறேன். இதை நீங்கள் ஏர்லியாகவே போட்டிருக்கலாம். நான் ஃபொகெட் போடுறதுக்கு அதனுடைய இப்போ போட்டிருக்கேன். அந்த பே லீவ்ஸை போட்டுட்டு அடிக்கடி புரட்டி விடுங்க. அடியில் பேர்ன் பண்ணாமல் இருக்கும். இந்த கறி வந்து ஒரு நாளும் குழம்பு கறியாக செய்கிறேன். எப்பவும் இது ஒரு பொரியல் கறி மாதிரி தான் செய்கிறது. ட்ரையாக தான் சாப்பிட்றது. குழம்பாக இருந்தால் இது பெரிய டேஸ்ட்டாக இருக்காது. ட்ரையாக அப்படியே பொரிஞ்சு வந்துட்டுருக்கு. ஆனால் இப்போ கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். இதை இந்த டிஷ்ஷை வாஷ் பண்ணி இதுக்கு ஆட் பண்ணி திருப்பி குக் பண்ண விட போகிறேன். இதில் வந்து இந்த அரோமேட்டிக் மசா மசாலா வந்து உடனடியாக நாங்கள் மேக் பண்ணுறது. இது எங்களோட ஸ்ரீலங்கன் ஸ்டைல், ஸ்ரீலங்கன் ஸ்பைசஸை போட்டு இந்த அரோமேட்டிக் மசாலா வந்து அட் the எண்டில் நாங்கள் இந்த இறைச்சி கறிக்கு போடுறதுக்கு. ஆனால் உடனடியாக நாங்கள் செய்து போட்டோம்னா நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ நான் இதை ரோஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இனி I am going to grind this. இதை அரோமேட்டிக் மசாலா, இந்த இறைச்சி மசாலான்னு சொல்லுவோம், மீட் மசாலா. இந்த மசாலா நாங்கள் வெஜிடேரியனுக்கு கூட யூஸ் பண்ணுறது தான். கிழங்கு பிரட்டல், கருணக்கிழங்கு கறி, அப்படி அதுக்கும் யூஸ் பண்ணுற நாங்கள். உங்களுக்கு விருப்பம்ண்டா எங்களோட கண்டெக்ட் பண்ணுங்க. இந்த மீட் மசாலா, அரோமேட்டிக் மசாலாவை எங்கள்கிட்ட கேட்டால் நீங்கள் வாங்கலாம் ஹோம் ஃப்ளேவர்ஸில். This is the one I am adding for the balance the taste. It's a brown sugar. Just a pinch to balance the taste. Actually, I am not going to give the exact measurement in this uh, recipe because some people like more spicy and some people like more curry, some people like uh, dry, and some people like the less spices. Up to your taste, you can adjust.